சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
ஒரு குடும்பத் தலைவன் வந்து குடும்ப வாழ்க்கை இந்த சமுதாயம் சீராக இருக்கிறதுக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கும் எல்லாருக்கும் உதவியாக இருக்கிறதுக்கும் இந்த படிக்கிற மாணவர்கள்னு சொல்கிறோமே பிரம்மச்சாரிகள் அவங்க, அப்புறம் வானப்பிரஸ்தர்கள், குழந்தை எங்கெங்கேயோ இருப்பாங்க, பசங்க படிக்க படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டுன்னு பேரண்ட்ஸ் மட்டும் தனியாக இருக்கிறது.
ம் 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 ம்
அவங்க வீட்லேயோ இருப்பாங்க, இல்லை காட்டிலேயோ இருப்பாங்க, ஆசிரமத்துலேயோ எங்கேயானு இருப்பாங்க.
ம்
அப்புறமா சன்னியாசிகள்.
ம்
சன்னியாசிகள்னால் காட்டில் போய் தபஸ் பண்ணுற சன்னியாசிகள், ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு நல்ல விஷயங்களெல்லாம் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு படிப்பு சொல்லி கொடுக்கறது, பக்தி சொல்லி கொடுக்கறது, ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கறது, சுத் சுத்தமாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி ஊருக்கு நல்லது பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாமும் சாப்பாடு போட்டுண்டு சொந்தக்காரங்களையும் கவனிச்சுண்டு குடும்பத்தில் வழி நடத்தி காமிச்சிட்டு நல்ல வழிகளை காமிச்சு இப்படி தான் குடும்பம் நடத்தணும், இப்படி தான் தர்ம காரியங்கள் பண்ணணும் அப்படின்னு வாழ்ந்து வாழ்ந்து காமிச்சிட்டு போன முன்னோர்கள் அவங்களுக்கெல்லாமும் வருஷத்துக்கு ஒரு தடவை திதி கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணுற ஒரு கிரகஸ்தன் இருக்கான் இல்லையா, இல்லத்தரசன்.
ம் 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 ம்
அவனுக்கு வந்து இல்லத்தரசன் ஒரு வார்த்தை இப்போ தான் என் வாயில் வருது, இல்லத்தரசி கேள்விப்பட்டிருக்கோம். அவனுக்கு உறுதுணையாக இருந்து அவன் காசு கொண்டு கொடுக்குறதோடு சரி, மற்றபடி தன்னோட ஒழுக்கத்தையும் காப்பாற்றிக்கிண்டு தன்னோட உடம்பையும் பார்த்துண்டு வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரோட உடம்பையும் பத்திரமா பார்த்துண்டு அவங்களுக்கு ஹெல்தி ஃபுட்டு கொடுத்து அவங்கள வந்து தர்ம காரியங்களில் குழந்தையாக இருக்கட்டும் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் தர்ம காரியங்களில் தொடர்ந்து அவங்கள உற்சாகப்படுத்தி ஈடுபடுத்தி தானும் அதே வழியில் இருக்கிறது அந்த ஒரு பெரிய பொறுப்பு வந்து அந்த குடும்பத் தலைவிக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்.
ம்
அப்படி வந்து அவ அவளை வீட்டுக்குள்ளெல்லாம் போட்டு வச்சு கற்பை காப்பாற்றுறது ஒழுக்கத்தை காப்பாற்றுறதுங்கிறதெல்லாம் வந்து நடைமுறையில் சாத்தியமில்லை.
ம்
அது அவங்களுக்குள்ளே இயல்பாக இருக்கணும்.
ம்
அவங்க வந்து டக்கு டக்குன்னு ஏமாந்து போயிடுவாங்க. அவங்க பயப்படுறத வச்சு எவனானும் பயமுறுத்தி காரியத்தை சாதிப்பான்.
ம்
அவங்க ஏமாளியாக இருக்கிறத வச்சு ஏமாற்றி எவனான் காரியத்தை சாதிச்சுப்பான். அவங்களோட கருணை, இயல்பாக இருக்கிற அன்பு, பச்சாதாபம்னு சொல்லுவோம், இதெல்லாம் யூஸ் பண்ணி அவனானு ஏமாற்றிடுவான்.
ம் ம்
இந்த மாதிரி அவங்க வெக்கப்படுறது அவங்களோட இயல்பாக இருக்கிறது, அதை ரசிக்கிறேன் அதை கிண்டல் பண்ணுறேன்னு சொல்லி இதெல்லாம் வந்து நான் அவங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கிண்டு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு ஒரு உயர்ந்த ஒழுக்க நிலையில் வாழ்ந்து உதாரணமாக இருந்து கல்வியிலையும் வேலைகள்லேயும் சுறுசுறுப்பாக இருந்து வழி காமிக்கணும், அவங்க தான் அது பொறுப்போடு இருந்துக்கணும் அப்படின்லாம் சொன்னார் வள்ளு வள்ளுவர் தாத்தா.
அப்படிலாம் இருந்தால் என்ன அப்படின்னா அவங்களுக்கு இங்கே மட்டும் இல்லை, நம்ம நேற்றுக்கு கதையில் பார்த்தோம், சாவித்திரி வந்து அவ்வளோ தபஸ் பண்ணி பார்க்குற ஒரு யமதர்மராஜாவை பூலோகத்திலேயே கண்ணுக்கு நேராக பார்த்தா தன்னோட காரியத்தையும் சாதிச்சா, புருஷனையும் காப்பாற்றி மீட்டு அத்தனை இழந்து போன அத்தனை சொத்துக்களையும் மீட்டு ராஜ்யம் எல்லாத்தையும் மீட்டு மாமனார் மாமியார் உடம்புக்கும் நல்லா வர வச்சு அவங்க கண்ணு ப போனது எல்லாத்தையும் சரி பண்ணி அவ்வளோவையும் சாதிச்சான்னு பார்த்தோம்.
ம். ம்.
அதே மாதிரி அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருந்த லோபாமுத்திரைங்கிறவங்களும் அகஸ்தியருக்கு அடங்கி அவங்கள பூஜை பண்ணுற ஒரு இல்லத்தரசியாக இருந்தாங்க.
ம்.
அவங்க அதில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்க்குறோம்.
ம்.
வள்ளுவர் தாத்தாவோட ஒய்ஃப் வாசுகி, அவர் வந்து டெய்லி அவ்வளவு சாப்பாடை ஏதானும் கீழே சிந்திடுமோன்னு ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாராம்.
ம்.
ஆனால் வா வாசுகி அம்மா வந்து கடைசி முடியலும் ஒரு சோத்து பருக்க கூட கீழே சிந்தினது இல்லையா பரிமாறும்போது.
ம்.
தனியாக நம்ம சாஸ்திரம் வந்து உயிர் பலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உயிர்களும் உயிர் பலின்னா உயிரை கொல்றதில்ல, எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு போடுறது.
ம். ம்.
அதெல்லாம் வந்து நம்ம கொடுக்குறோம். முப்பது உருண்டை, இருபது உருண்டை, ஐம்பது உருண்டைன்னு அந்த மாதிரிலாம் மந்திரங்கள்லாம் சொல்லி எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு போட்டுட்டு தான்
ம்.
அந்த இல்லத்தரசன் சாப்பிட்ணும் அப்படின்லாம் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் பொருளை சாப்பிட்ற பொருளை வீண் பண்ணக்கூடாது.
ம்.
அதை சாதிச்சு காமிச்சாங்க வாசுகி அம்மா. சரியா? இந்த மாதிரி ஜெயித்த எல்லா ஆம்பளைங்களுக்கும் உறுதுணையாக இருந்தது வந்து அந்த வீட்டில் இருக்கிற இல்லத்தரசி தான். அவ அம்மாவாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும்.
ம். ம்.
அப்படி இருந்துட்டால் அவங்களுக்கு வந்து தேவர்களாலும் கொண்டாடப்படுவாங்க அவங்க அப்படின்னு சொன்னார் தாத்தா நிதிக்கு.
ம்.
அடுத்த குறள் வந்து ஐம்பத்தி ஒம்போதாவது குறள், இந்த வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிறதுல, புகழ் புரிந்த
ம். புகழ் புரிந்த புகழ் புரிந்த
இல்லிலோர்க்கு
இல்லிலோர்க்கு இல்லிலோர்க்கு இல்லை இல்லை இகழ்வார் முன் இகழ்வார் முன் ஏறுபோல் ஏறுபோல் பீடு நடை பீடு நடை.
இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த குடும்ப பெருமையை காப்பாற்றி தன்னையும் காப்பாற்றிண்டு ஒரு உதாரணமாக வாழ்ந்து காமிக்கிறதுல ஆசை இருக்கிற ஒரு இல்லத்தரசி இல்லைன்னா, இல்லை அப்படி இருக்கிற இல்லத்தரசியை விட்டு அந்த ஆம்பளை பிரிஞ்சுட்டான் ஏதோ ஒரு காரணத்தில் அப்படின்னா, புகழ் புரிந்த பெரிய பெரிய சாதனைகள், இதுவே ஒரு பெரிய சாதனை தான், பெரிய புகழை கொண்டு கொடுக்கும் குடும்பத்துக்கு.
ம். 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 ம்.
இப்படி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அம்மாக்கள் வளர்த்த குழந்தைகள் எப்படி இருக்குது, ஒழுக்கத்தோட உதாரணமாக இருக்குங்கிறத ஆதிசங்கரர், விவேகானந்தர் இவங்களெல்லாம் வச்சு பார்த்தோம்.
ம்.
அதே மாதிரி தான் வந்து ஒய்ஃபாக இருக்கிற பொம்பளையும் வந்து அந்த புருஷன் தர்ம வழியில் நடக்கிறதுக்கு அந்த ம இந்த மாதிரி கண்ணா பின்னன்னு திருட்டு வழியில் பணம் சம்பாதிச்சுன்னு வரதெல்லாம் வேண்டாம், நம்ம தர்ம வழியில் கொஞ்சம் சம்பாதிச்சாலும் போகிறோம் அப்படின்னு ஒரு இல்லத்தரசி உறுதியோடு இருந்துட்டான்னு வச்சுக்கோ.
ம்.
அதை மீறி ஆம்பளை போய் தப்பு வழியில் சம்பாதிச்சுன்னு வரப்போகிறது கிடையாது.
ம்.
இவன் நகை வாங்கணும், கண்ணா பின்னான்னு பட்டு புடவை, அது டிவி, ரேடியோ, வாஷிங் மிஷின் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு தகுதிக்கு மீறி வருமானத்துக்கு தான் முதல் குறளையே சொன்னார், கணவனோட வருமானத்துக்குள்ளே எல்லா தர்ம காரியங்களையும் பண்ணி குடும்பத்தை நடத்தணும்னு.
ம். ம்.
அதெல்லாம் மீறி பண்ணினா அப்போ தான் அந்த பிரச்சனை எல்லாம். அப்படிலாம் இல்லாமல் ஒழுக்கமான முறையில் நியாயமான முறையில் சிறப்பாக குடும்பத்தை நடத்தி புகழ்புரிந்த
ம். ம்.
அப்படி இருக்கிற ஒரு ஒய்ஃப், மனைவி, இல்லத்தரசி, கிருஹிணி, சகதர்மச்சாரிணி, இவ்வளோ பேர்.
ம்.
அவ இல்லை அப்படின்னா பார்வதி வந்து த தாக்ஷாயினியாக இருந்தபோது தக்ஷன் யஜ்யம் பண்ணான் இல்லையா, அதை போய் தடுத்து நிறுத்துறேன் அப்படின்னு போனால் அங்கேயே அம்பாள் வந்து உயிரை விட்டுட்டா, அழிச்சிட்டு யாகமும் அழிஞ்சு போச்சு, இவ்வளோ அழிஞ்சு போயிட்டா.
ம். ம்.
அதுக்கப்புறமா அவள் போய் பர்வதராஜன் இமயமலையோட பொண்ணாக பிறந்து அங்கே தபஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற முடியிலும் பரமேஸ்வரன் ஒரு வேலையும் பண்ணலை.
ம்.
தட்சிணாமூர்த்தியாக உட்காந்துட்டார் மௌனமாக,
ம்.
அவ்வளோதான். சரியா?
ம்.
அவர் இல்லைன்னா அதுதான் நேற்றுக்கு சொன்னோம் சௌந்தர்ய லஹரியில் முதல் ஸ்லோகமே,
ம்.
ந நகலு ஸ்பந்தி துமபி, ஸ்பந்தம்னா சிறு அசைவு, ஒன்றுமே பண்ண முடியாது இவங்களால்.
ம்.
ஏன்னா எல்லா வேலையும் நின்று போயிடும். ஒரு வேலை பண்ணுறவன் வேலையை ரிசைன் பண்ணிட்டான்னாலே அந்த வேலைக்கு ஆள் எடுத்துடலாம் தேடி.
ம்.
வீட்டில் நினச்சி பாரு நீனு, அவங்க வீடு பெருக்கி துடைக்கிறாங்க, காலம்பரை எழுந்து எல்லாருக்கும் சமையல் பண்ணி டீ காஃபி போட்டு கொடுக்குறாங்க, பாத்திரம் தேய்க்கிறாங்க, துணியை துவைக்கிறாங்க, குழந்தைங்களுக்கு நல்ல பாடங்களை சொல்லித்தராங்க, குளிப்பாட்டும் போது ஒழுக்கத்தை சொல்லித்தராங்க, சாப்பாடு ஊட்டும் போது கதைகளை நல்ல நீதி கதைகளை சொ இவ்வளோ வேலையும் பண்ணுற ஒருத்தர் ரிசைன் பண்ணினா என்ன ஆகும்? வீடு டும்மு தான்.
ம்.
அப்படி ஆயிடுத்து. அப்படி இருந்தாங்கன்னா, அந்த மாதிரி வீட்டில் ஒருத்தர் இருந்தாங்கன்னா ஆம்பளை வீட்டை பற்றி பயப்படாமல் குடும்பம் நன்னா இருக்குங்கிற தைரியத்தில் எங்கேயும் அப்படியே இருமா போட வீரமாக நெஞ்சு நிமித்தி அவன் பாட்டுக்கு ஒரு திமிரோட கர்வமாக நடப்பான். ஏறுன்னா வந்து காளமாடு, சரியா? அந்த மாதிரி அப்படியே ஜம்முன்னு நடப்பான் அவன், வீரமாக பெருமையாக நடப்பான். அந்த மாதிரி ஒரு பொம்பளை வீட்டில் இல்லை இல்லை அதுக்கு தலகீழாக தாறுமாறாக இருக்கா அப்படின்னா எங்கே போனாலும் இவனுக்கு அவப்பேர் தான்.
ம். ம்.
சீதையை விட்டு பிரிஞ்ச ராமரும் பெரிய சாதனையெல்லாம் பண்ணலை.
அந்த ராவணனை தேடி கண்டுபிடிக்கிற பத்து மாதமும் அவர் கஷ்டப்பட்டார். அப்புறமா சீதையை கொண்டு போய் காட்டில் கர்ப்பவதியாக இருக்கும்போது விட்டதுக்கு அப்புறமாவும் சுகமாக இல்லை அவர். சரியா? மக்கள் எல்லாரும் அவ்வளோ வருத்தப்பட்டாங்க. அதைத்தான் இந்த திருக்குறளில் திருவள்ளுவர் தாத்தா சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு ஒய்ஃபு வீட்டில் இருக்கணும். அப்படி இருந்தான்னா அந்த அந்த கணவன் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணவன், அவன் எங்கே போனாலும் அவனுக்கு மரியாதை கிடைக்கும், வீரமாக நெஞ்சை நிமித்தி பெருமையாக நடக்கலாம். அதுக்கு தலைகீழாக அந்த மாதிரி ஒய்ஃபு இல்லை இல்லை அவளை விட்டுட்டான் அப்படின்னா முடிஞ்சுது, இவனுக்கு ஒரு பெருமையும் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார். இதோட இன்றைக்கி பாடத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.